நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அந்த தொடரில் இன்றைக்கி வெள்ளரிக்காயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெள்ளரிக்காய், வெள்ளரி பிஞ்சு அப்படியே பச்சையாக நம்ம கடித்து மென்று சாப்பிடலாம், அல்ல சாறு எடுத்தும் சாப்பிட்லாம். இதில் உள்ள நன்மைகள், சிறப்புகள் என்னென்னு பார்த்தா, ஐபிபி உள்ளவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு உணவு இது. அதாவது உணவே மருந்துன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது மாதிரி ஒரு மருத்துவத்தன்மை கூடிய உணவு இது. அது மட்டும் இல்லாமல் வயிற்று வலி, குடல் புண், பசியின்மை, இதுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வாக இது இருக்கும். சர்க்கரை நோயாளிங்க இதை சாப்பிட அவங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் இருக்கும். அதே போல் மலச்சிக்கல், மூலம் உள்ளவங்க, கண் பார்வை கோளாறு உள்ளவங்களுக்கு இது நல்ல ஒரு தீர்வை தரும். அதை விட ரொம்ப முக்கியமாக இதில் முதன்மையான விஷயம் என்னென்னா, இந்த உப்பு நோய் சொல்கிறாங்க பாருங்கள், உப்பு சத்து குறைவு அல்லது உப்பு அதிகமாக சாப்பிட்டதுனால வந்த சிக்கல், அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு நண்பன். அதே போல் தொப்பை அதிகமாக பெருசாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சங்கடப்படுவாங்க. இந்த மூட்டு வலி உள்ளவங்க, இவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான மருந்து உணவுன்னு சொல்லலாம். அதுபோல் ஒரு சிறந்த காய்கறியான இந்த வெள்ளரிக்காய் தினசரி நம்ம பயன்படுத்தலாம். சாறாகவும் குடிக்கலாம், பச்சை அப்படியே மென்று சாப்பிடலாம். ஒருவேளை உணவாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை குறுகிய காலத்திலே நீங்கள் உணர முடியும். நன்றி. காஞ்சி முகிலன்.